இன்றைக்கி நம்ம 7 நாள் 7 சாதத்தில் இன்றைக்கி நம்ம ரெண்டாவது சாதம் தான் பார்க்க போகிறோம், புளி சாதம். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நம்ம இப்போ தாளித்து விட்டுறலாம். கொஞ்சமாக கடுகு. இதில் நான் வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். நீங்கள் வேர்க்கடலை கூட நீங்கள் போட்டுக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து தாளிக்கிறதுக்கு வந்து நம்ம புளியோதரை வேறு, இது வந்து நம்ம புளி கட்டு சோறுன்னு சொல்லுவோம். எங்கள் ஊரில் நாங்கள் கட்டு சோறுன்னு சொல்லுவோம். இதில் நம்ம நிறைய புளி ஊற்றி சேர்க்கறனால இது புளி சாதம். அப்புறமா நம்ம இது நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து சின்ன வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, நான் ஒரு 3 சின்ன வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து கொதிக்கிறப்போ பெருங்காயத்தூள் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த வதக்கிறப்போ நீங்கள் பெருங்காயத்தூள் போட்டிங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து நல்லா தாளித்து விட்டுட்டு நம்ம வந்து ரைஸை வந்து எப்போவுமே தாளிப்பு சாதத்துக்கு வந்து 80% நீங்கள் வந்து குக் பண்ணி எடுக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்ல உதிரி உதிரியாக கிடைக்கும். வந்து ஒட்டாது, ஒன்று ஒன்று ஒட்டாது. அதுக்கப்புறமா நல்லா கட்டியாக புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. கருப்பு புளி வேண்டாம், இந்த மாதிரி வெள்ளை புளி இருந்ததுன்னா வெள்ளை புளியை கரைச்சி வச்சுக்கோங்க. அதை நல்லா ஃபில்டர் பண்ணி ஊற்றுங்க. ஏன்னா அதில் கொஞ்சம் இந்த உடஞ்ச அந்த மிக்ஸ்லாம் இருக்கும், அது போட வேண்டாம். நம்ம வந்து புளியை கட்டியாக கரைச்சி ஊற்றிக்கலாம். அந்த புளி திக்கன் ஆகணும். இப்போ இதில் மசாலாஸ்லாம் போட்டுடலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா கார மிளகாத்தூள், அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஜீரகத்தூள். அவ்வளோதான் நம்மளோட மிக்சர், வேறு எதுவுமே போட தேவையில்லை. நீங்கள் வந்து கொஞ்சம் கலர் நல்லா வேணும்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி கூட நீங்கள் போட்டுக்கலாம். நான் இதில் 2 ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் காரம் மீடியமான காரம் தான். நான் இதில் 2 ஸ்பூன் சில்லி பவுடர் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் லாஸ்ட்டு வந்து நீங்கள் கொஞ்சமாக ஜீரக பொடி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நீங்கள் உப்பு போட்டுருங்க. எப்பவுமே தாளிப்பு சாதத்துக்கு நம்ம வதக்கும் போது நீங்கள் உப்பு போட்டாதான் அந்த தாளிப்பு சாதத்தில் உள்ள ரைஸில் வந்து உப்பு பிடிக்கும். இல்லைன்னா வந்து அது வந்து உப்பு வந்து தெரியாது நம்மளுக்கு. மறுபடியும் ரைஸ் போட்டு உப்பு போட்டிங்கன்னா வந்து அந்த ஃப்ளேவர் வராது. இப்போ நம்ம வேக வச்சிருக்க சாதத்தை அதில் கொட்டிக்கலாம். கொட்டிட்டு வேணும்னா இதுக்கு மேலே கொஞ்சமாக நல்லெண்ணெய், இந்த தாளிப்புக்கு நீங்கள் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம கிட்டத்தட்ட அந்த புளியோதரை டேஸ்ட் வந்துடும். புளியோதரை டோட்டலி வேற மெத்தடு. இது வந்து ஒரிஜினல் புளி சாதம். இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து 1 வீக் வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு துணியில், ஈர துணியில் இதை நல்லா டைட்டாக கட்டி வச்சிருங்க. ஈர துணியை நல்லா டைட்டாக கட்டி தொங்க போட்டுருங்க. கீழே பிளேஸ் பண்ணாமல் தொங்க போட்டிங்கன்னா வந்து 1 வீக் வரைக்கும் நீங்கள் கெட்டே போகாது. கூட நீங்கள் நார்மலாக அப்பளம் வச்சு சாப்பிட்டா கூட வேறு லெவல் டேஸ்ட்டில் தாங்க இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்ஷே தேவையே இல்லை, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நாங்கள் இது கூட கடலை தீயல்னு சொல்லிட்டு ஒரு டிஷ் பண்ணி சாப்பிடுவோம். அது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அதோட ரெசிபி இன்னொரு நாள் போடுறேன். மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.